பார்த்தீங்கன்னா அடுத்த நூற்றி இருபது நாட்கள் அதாவது செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கன்னீராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்க்க போகிறோம் இப்போ பாருங்க ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி சந்திரனையே பார்க்குறார் ஸோ கண்டக சனி என்று சொல்லப்படுகிற அந்த இளம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ராசியை பார்ப்பது வேலையில் வாழ்க்கையில் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் அதிகமான ஒரு ஸ்திரத்தன்மை வாழ்க்கை கொஞ்சம் சீரியஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் நாம் பழகக்கூடியவர்களுக்கிடையே கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய அமைப்புகள் இதெல்லாமே வருது ஸோ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் நோக்கி கன்னீராசிக்காரக போகிறாங்க இதுவரை குரு பார்வை இருந்து சனி பார்வை இருந்தது இப்போ சனி பார்வை பெற்று குரு பார்வை விலகும் பொழுது வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் சீரியஸாக போகிறது அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் பிளானிங்குள்ள போகிறோம் கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்திங்கன்னா ராகு கேது வந்து ராசிக்குள்ளே இருந்து மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் எதுலேயுமே ஒரு சுணக்கம் அது மாதிரி அமைப்பை கொடுத்தது இப்போ கடந்த நாலஞ்சு மாதமாக கேது ராசி விட்டு விலகிறனாலையும் குரு பயிற்சி சனிப்பயிற்சி ஆனதுனாலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நோக்கி டெவலப்மெண்ட் நோக்கி எது நமக்கு பண்ண முடியாம ரெண்டு வருஷம் தவித்தமோ அது வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி இளம் வயதினராக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி முதியோர்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் வாழ்க்கை பரிணாமத்தை நோக்கி போய்க்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கு ராகு ஆறாம் இடத்தில் கேது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் ராகு குரு பார்வை பெறுகிறார் ஸோ ஒரு மாதிரியான இந்த நோய் விஷயங்கள் பகை வம்பு வழக்குகள் கடன் அது மாதிரி விஷயத்தையெல்லாம் கொஞ்சம் குறைவு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய அந்த அசுப கடன் கடனாக மாறக்கூடிய அமைப்பு கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பு கேஸ்டில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறது குடும்ப விஷயங்கள் பரவாயில்லை பேச்சுக்கு கொஞ்சம் ரெக்கக்னேஷன் கிடைக்குது அது மாதிரி அமைப்புகள் நல்லா வருது குருவின் பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சோ செப்டம்பர் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியாகிய புதன் சுக்ரன் செவ்வாய் சூரியன் எல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்குள்ள ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் அது மாதிரி ட்ராவல் பண்றாங்க சோ இது எப்படின்னா செப்டம்பர் அக்டோபர்ல எல்லாம் ராசி அதிபதியே ராசிக்குள்ள வரும் பொழுது அப்புறம் அடுத்த மாதங்கள்லாம் குரு பார்வை பெறும் பொழுது நல்ல சில விஷயங்கள் விசேஷமான சில விஷயங்கள் ஒரு மேஜிக் மாதிரி சிலது நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பாக செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறையா உழைத்து நிறையா முயற்சி செய்து முடிக்க முடியாத சில காரியங்கள் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்பு வரவேண்டிய பணம் வருவது நம்ம எதிர்பார்க்குற ப்ரொமோஷன் டக்குன்னு கிளிக் ஆகிறது நம்ம படிக்கக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணுங்கிற கோர்ஸ் கிடைக்கிறது வேணுங்கிற காலேஜ் கிடைக்கிறது விசா கிடைக்கிறது இது மாதிரி பல நற்செய்திகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து காதில் கேட்டு நம்ம அதன் மூலமாக கொஞ்சம் மகிழ்ச்சி பெறக்கூடிய அளவுக்கும் குதூகலம் பெறக்கூடிய அமைப்புகளுக்கும் நடக்கக்கூடிய அமைப்பாக அந்த புதன் சுக்ரனின் சஞ்சாரம் குரு பார்வை பெறும்பொழுது நடக்குதுங்க ஸோ அந்த டைம் நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும் அடுத்தடுத்த நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பு வேணுங்கிற விஷயங்கள் செய்துக்கணும் அதே சமயத்தில் ஒரு சொத்து வாங்கிறது இடம் வீடு வண்டி வாகனம் புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது இது மாதிரி வயசு வித்தியாசம் இல்லாமல் கன்னீராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இதுவரை செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து ஜூன் ஜூலை ஆகஸ்டெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்ருந்த மைண்டில் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் பார்ட்னர்ஷிப் தொழில் வேலையில் வந்து கொலீக்ஸ் கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஒரு சுமு சுமூகமான ஒரு விஷயங்கள் இல்லாமல் ஒரு அணுகுமுறை இல்லாமல் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் மாறி அடுத்தடுத்து கொஞ்சம் பிரச்சனைகள் தீர்ந்து கொஞ்சம் வனக்கவலைகள் தீர்ந்து கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து கொஞ்சம் சுமூகமான அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மேன்மையான சில அன்னோனியங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகள் இருக்குது கடன் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்புகள் இருக்குது இளைய சகோதரர் இருக்கும் பொழுது அவங்களோட கொஞ்சம் நட்புறவு கொண்டாடக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது எல்லாமே ஓரளவுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் கன்னீ ராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு வந்து காத்து கொண்டிருக்கிறது இதில் வந்து தசாபுக்திகள் வைத்து தான் இன்னுமே துல்லியமாக பலன் சொல்ல முடியும் ஏன்னா இப்போ நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ராசி அதிபதி எப்படி வந்து இருக்கிறார் ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கோச்சார முறையில் சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகுது பயிற்சியில் நம்ம பார்க்குறோம் பட் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதியில் பிறந்த நேரத்தில் எப்படி வந்து நீங்கள் பிறந்திருக்கீங்க எந்த லக்னத்தில் பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்குது அந்த தசா புக்திகள் எப்படி இருக்குது அந்த தசநாதனும் நாதனும் இப்போ நாம் பேசின கோச்சாரத்தில் எப்படி இருக்குது அப்புறம் அந்த தசநாதனோட ஸ்தானபலம் திக்பலம் திருக்பலம் எப்படி இருக்குது புக்திநாதனோட அமைப்புகள் எப்படி இருக்குது அது உங்களோட லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியத்தை குறிக்குது எது விஷயங்கள் நல்ல ஒரு அமைப்பாக ராஜயோக திசைகளாக போகுதா அல்லது வரக்கூடாத திசைகளாக வருகிறதா இது எல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கணும் பட் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல ஏன்னா குரு பத்தில் சனி ஏழுங்கிறப்போ நிறைய ஆக்டிவிட்டி வாழ்க்கையில் நடக்குது அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஏதோ விஷயம் செய்வதற்காகவும் யாரையோ மீட் பண்ணுறது ஒரு ஒரு விஷயத்தை செய்து முடித்து அடுத்த லெவல் போக ட்ரை பண்ணுறது அபிவிருத்தி பண்ண ட்ரை பண்ணுறது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுற அட்டம் பண்ணுறது ஒரு இடத்தோட்டு ஒரு இடம் மாறுவது மார்க்கெட்டிங் பண்ணுறது படிக்கிறவங்க பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக விஷயங்கள் வந்து தேடுதல் தேடு தருது பிஹெச்டி பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அதுக்கு வேணுங்கிற விஷயங்களை இறங்குறது அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க புது கான்டாக்ட்ஸ் மூலமாக ஒன்று ஒரு விஷயம் ஒரு கன்சைன்மெண்ட் ட்ரை பண்ணுறது இது மாதிரி புதிய புதிய முயற்சிகள் வந்து மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் வந்து கட்டாயம் கொடுக்குது இதில் வந்து நம்மளுடைய யாரோட நீங்கள் டீல் பண்ணுறீங்களோ அவரோட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா ஏழை மட்டத்தில் சனி இருப்பதனால கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தோம்னா சில பிரச்சனைகளும் கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவங்க நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பட் மாத கிரகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூரியன் செவ்வாய் சுக்ரன் புதன் எல்லாமே ஓரளவுக்கு ராசிக்கு பன்னெண்டுலேருந்து ராசி ஒன்று ரெண்டு மூணுங்கிற ஒரு நல்ல பாவத்தை போகும்பொழுது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் வாங்குற ஒரு விசேஷம் ஒரு அமைப்பு வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள வரக்கூடிய அமைப்புகள் உண்டு சோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரம் இந்த ஆண்டு கிரகத்தின் பார்வைகள்லாம் வரும் பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எப்படி வந்து ஒரு ஸ்டக்கான மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வந்ததோ அது படிப்படியாக மாறி இப்போ போயிட்டு இந்த செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த காலகட்டம் வந்து ஓரளவுக்கு நல்ல கிளாரிட்டியை நோக்கி போகக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் தான் நீங்கள் ஜென்மஜாதத்தில் பார்க்கும்பொழுது லாங் டேர்ம் என்ன ஷார்ட் டேர்ம் என்ன அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து எப்படி இருக்குது எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் எது மாதிரி முடிவுகளை தவிர்க்கலாம் நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுது இது எல்லாமே நம்ம துல்லியமாக பார்த்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் தக்க முடிவுகளை எடுத்து அதே சமயத்தில் அந்த மாதிரி வாழ்க்கையை நாம் வந்து செலுத்து நம்மளுடைய திட்டத்தை தீட்டி அது மாதிரி நம்ம வாழ்க்கையை செலுத்துமே ஆனால் வெற்றி எளிதில் பெற முடியும் என்று சொல்லி விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்